நீ பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரண்டி ஓவாவண்டி, அத்த மகளே செப்பு சேலையே பார்த்ததுமே ஆசைப்பட்டு என்ன கூடையே. நன்றி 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 நன்றி. நிறைய ரசிகர்கள் வந்திருக்கின்றார்கள். அத்தனை ரசிகர்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு தோழி பெண் வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும். அப்படியே ஆயாலே இந்த மைக்கில் பேசுறேன், இதுல பேசுறேன். அரவு நல்லா இருக்கேடி, இந்த மைக்கிலே பேசுறேன். நல்லா இருக்கேடி.
கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நல்லா இருக்கியாடி?
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லிட்டான்.
சரி, அது இருக்கட்டும். உன்னைய பார்த்தா எனக்கே இப்படி இருக்கே, இப்ப பாக்குற ஆம்பளை பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கும்?
உனக்கு எப்படி இருக்கு?
நான் மட்டும் ஆம்பளை பிள்ளையா பிறந்தது வச்சுக்க.
என்ன ஒண்ணும் நட்டமாயிரவா
வேணாம் வேணாம், இருக்கட்டும், பரவாயில்ல.
சொல்லாதது.
சரி, அப்பா வந்தாரா?
நான் மட்டும் பொம்பளைய பொறுத்தே வச்சுக்க 50 ஆம்பளைகளை என் வீட்டிலே வச்சிருப்பேன்.
நான் என்ன பண்ணுவேன்? இப்ப மட்டும் என்ன வச்சுக்கலையா?
அப்ப நான் ஊத்த முடியங்கய்யா?
ஆமா, நீ சொன்னாலும் சொல்லானாலும் நீ உதுத்தவதான்.
சரி, நல்ல மரியாதையா பேசுறேன். சரி, அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை.
சரி, அப்பா வந்து காட்டு காவலுக்கு போக சொன்னார்ல, அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு மாப்பிள்ளை பாப்போமா?
சரி,
இந்த கூட்டத்திலேயே யாரும் அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லு, உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
எனக்கு மாப்பிள்ளை வேணாம்.
ஏண்டி, இந்த இவரு புழு கலர் துணி போட்டவரு,
அவர் புழுது கலர் வேணாம், இந்த கலர்
ஏய் இந்த புழு துணி போட்டவரு
அதெல்லாம் ஒரு புழுத்துலையும் எனக்கு வேணாம்.
வேணாமா? சிவப்பு துணி போட்டவரு, வெள்ளை துணி போட்டவரு.
எனக்கு யாருமே எனக்கு வேணாம். என் மாப்பிள்ளை இந்த இருக்காரு.
டேய், இப்ப உள்ள கொட்டாய் பக்கம் இங்க
வேற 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 விரும்பினாத்தே பள்ளிக்கூடம் போயிடுவாரு.
ட்ரெஸ் மாத்திர இடத்துக்குள்ள இருந்து வராங்க வரிசையா, 1 2 பேரா 3 பேரும் வராங்க உள்ள இருந்து.
உள்ள ஐஸ் வேணுமான்னு கேட்கறதுக்கு வந்திருப்பாங்க. நல்ல பையன்.
என்னடா லைனா போயிருக்கீங்க கேக்குற, ட்ரெஸ் மாத்திர இடத்துக்குள்ள இருந்து போறாங்க.
சரி, நீ நேரம் வந்துட்டான். அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
சரி, அம்மா கூப்பிட்டு தகவலை சொல்லிடுவோமா? அத்தை இல்ல, அம்மா. அம்மா
மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசுல கேட்டுத்தான்
ரசிக்குது வச்சு ஆட மாத்தியா,
நெஞ்ச தொட்டு ஆளும்
மாத்தியா
மனசு
முழுவதும் இசைதான் இருக்கு.
அது எனக்கும் நீ மனசுல
பாட்டுதான் இருக்குது, என் மனசுல கேட்டுத்தான் தவிக்குது.
பார்த்தால புள்ளி வச்சு பார்வையில கிள்ளி வச்சு
பார்த்தால புள்ளி வச்சு பார்வையில கிள்ளி வச்சு
பொத்திருந்த என்ன சேர்த்த தேவியே கூடாத வேலை ஒண்ணு ஓரம் வந்து தங்குதுதான் நானும் நாலு வாசடி கூடி கட்டி நீங்க இங்கு வாழணும். சொல்லாத பாட்டு சொல்லி நாளும் வாழணும். உங்களை தான் எண்ணி எண்ணி தண்ணி மனம் வாழும். சொல்லுமையா நல்ல சொல்லு சொன்னா
மனசில பாட்டுத்தான் இருக்குது, மனசுல கேட்டுத்தான் தவிக்கிறேன். என்ன வச்சு பாட மாட்டியா?
நீ பாடும் கானம் வந்து நிம்மதிய தந்தது. போனவளை பார்த்து கண்ணு மூடல. போடுமையா நானும் இங்க வாழ வாசலாசன். உன்னோடு வாழ்ந்திருந்தா என்னோட ஆசைகள் நான் ஏத்துக்கணும். உங்களை தான் எண்ணி எண்ணி தண்ணி மனம் வாழும். தத்தளிச்சு எடுத்தடித்தோம் நானா
மனசில
என் மனசுல
கேட்டுத்தான் தவிக்கிறேன்.
என்ன வச்சு பாட மாட்டியா?
என்ன வச்சு நீ என்ன வச்சு பாட மாட்டியா?
உன் நெஞ்ச தொட்டு ஆடு.
பாட
ஏய்
என்னடி கடிச்சு கிடக்கு?
பகுதியை காணா
பாதி எங்கடி?
நீங்க தான் சொன்னீங்க உன் நெஞ்ச தொட்டு பாட மாட்டியா?
ஏய் இதுல பாதி எங்க?
பாதிங்கிரி.
இது நம்ம சங்கத்துல ஒரு ஆள் இருக்கேன், KR ராஜா, நான் கடிக்கேன்.
இன்றைக்கு மங்களகரமா நினைச்சிருக்கிறோம். 16 பெற்று பெருவாழ் வாழணும். 16 பெற்று பெருவாழ் வாழணும்.
ஒண்ணு பத்ததுக்கே பெரியதா இருக்கு, 16 பக்கணும்.
அடி கார்த்தி ராணி,
ஒண்ணு பத்தே குடும்பத்துல அறுத்துக்கிட்டு பிரிச்சு கிடக்காங்க.
கார்த்தியா, நான் என்ன சொல்றேன்னா 16 செல்வங்கள்.
என்னம்மா செல்வமா?
எந்த செல்வம்?
ஏய், மிருதங்க வாசிக்கிற செல்வம்,
ஈப்பி செல்வா, மிருகவாச செல்வா, பொட்டா மேய்க்கிற செல்வா, ஆடு மேய்க்கிற செல்வா, நொண்டி செல்வா,
தாள வாசிக்கிற செல்வம்.
ஒருத்தரையும் விடுறதில்ல.
தொண்டி செல்வா, தீக்கடை செல்வா, மல்லிகைக்கடை செல்வா, கூமுட்டை.
நான் அதை சொல்லலடி. ஏன் பூமுட்டை
நானா கூமுட்டை?
ஆமா நீ தான் கூப்பிட்ட.
அதான் கூமுட்டை இருந்தா எப்படி 16 செல்வா வருவாங்க?
இல்ல, அதை சொல்லடி. 16 செல்வங்கள்.
சரிங்கம்மா.
அப்பா உங்கள்கிட்ட வந்தாரா?
வந்தார் அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா
வந்து என்ன சொன்னார்? ஏண்டி சம்பந்தமே இல்லாம இருக்கு.
அது
ஏண்டி இந்த பாவனை எங்கே தச்சா?
இது வந்து ஆதி காலத்து அலங்காரம்.
எம்பிடு பெருசு, எம்பிடு பெருசு.
எதுக்குள்ள அடி பாக்குறேன்? சரிங்கம்மா. அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆடி பாடி வேலை செஞ்சா ஆணு பெண்ணு சேரா விட்டா உன் முகரைய பாக்குறேன்.
அலுப்பு இருக்காது, புள்ள இருக்காது.
ஆணு பெண்ணு சேர்ந்தா அழகு இருக்காது. பெண்கள்லாம் அடக்க ஒடுக்கம் போது முக்கியம்.
சரி,
அடக்கம்னா என்ன, ஒடுக்கம்னா என்ன?
அடக்கம்னா இதான் கரெக்ட், இதே அடக்கம் கரெக்டா இதுல கை விடு. இதே அடக்கம். ஒடுக்கம்னா அதை அவுத்துட்டு இருக்கிறது. இப்ப தாண்டா ஊரே சிரிக்குது.
ஏ பச்சை சட்டி.
இந்தியா ஊரே மந்திரிச்சுட்டு நல்ல வேலை.
எங்க அப்பா உங்களை எவ்வளவு நாளா வச்சிருக்கா, இப்படி அடக்கம் தானே? பொம்பளை பிள்ளை உன்னைய பார்த்தாந்து தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி யாரு வச்சிருந்தா உங்களை?
இதுக்கு முன்னாடி வந்து உங்க அப்பாவுடைய அண்ணன் வச்சிருந்தாரு என்னைய.
இப்ப யாரு வச்சிருக்கா?
இப்ப வந்து டீ கடை சுந்தரம் வச்சிருக்கேன்.
சொப்பன சுந்தரி.
நான் தானே அந்த எடுவட்ட சிரிக்கி பாவடை கடிச்சு விடுறிய
ஏண்டி என்ன பொம்பளை மாதிரி ரோசம் வருது?
யாரும் நோட்டின்னு
ஏய் ஏய் ஏய், உன்னை பத்தி தெரியாது. ஏய் ஏய், இங்க இருங்க அம்மா, வள்ளியம்மா, தேவையில்லாம அவளை பேசாதீங்க. இங்க பாருங்க. ஏய் இருடி இருடி வரேன், இருடி. அம்மா அம்மா வள்ளியம்மா, இங்க பாருங்க. வள்ளியம்மா, என்னைய பாருங்க. தேவையில்லாம அவளை பத்தி பேசாதீங்க. அவளை பத்தி ஏதாச்சும் பேசுனீங்கன்னா நான் அப்புறம் டென்ஷன் ஆயிருவேன்.
ஏண்டி
இருங்க வரேன். வள்ளியம்மா, அவளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இரு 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 இருடி
உன்னை பத்தி பேசுற வெட்டிக்காருக்கு ஏன் கோவம் வருது?
இரு இருடி, நான் உனக்கு நான் பேசுறேன். அவளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியா?
அவளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
அவன் அவன் அடக்க ஒடுக்கமா இருக்கா?
நீங்க என்னங்க தேவையில்லாம பேசுறீங்க? அவளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவளை 10 புருஷனுக்கு வாங்கப்பட்டவ தானே.
என்னது?
அப்ப நான் ஊத்த முட்டை பத்து குடிச்சா அப்ப நான் இழுச்சா இதான் கேட்கிறேன்.
சரி, ஏ ஏ இங்க வா. சரி இருக்கட்டும், அது இருக்கட்டும். லூசு முட்டை, அது இருக்கட்டும்.
ஐயோ, போறானே.
ஐயோ கோவத்துல இருந்து பிச்சு எரிச்சிட்டாலே எங்க போய் தேடுவே?
வாழை தூக்கி போடுறேன்.
நீ நல்ல பொம்பளை, நல்ல பொம்பளை, நீங்க நல்ல பொம்பளை, நல்ல பொம்பளை, நீங்க ரெண்டு பேரும் விட்டு எரிங்கிற.
ஐயோ ஐயோ பந்த காணவே. ஐயோ எங்கடி பந்து? அடி லூசு முட்டை பந்து எங்க? ஏ
உதட்டோர சிகப்பு. ஆனா ஏண்டி இந்த உதட்டுல எப்படி சாயம் போடுவானா?
எப்ப நான் பந்து
உன்னைய பார்த்தாலே தெரிஞ்சுக்கணும். ஏன் அந்த பழைய விளாண்டா எடுத்து போறாங்க நீ?
பந்தா ஏ எப்படா ஏ மாப்பிள்ள எப்படா
இன்னொரு பந்து
ஏன் நீ கொடுக்காத அவனை தூக்கி போடுறாங்க.
பந்து வந்த? அவுட் அவுட் சப்பி அவுட்.
ஐஸ் சப்பியா?
இதெல்லாம் யாருடைய ஏற்பாடு?
இது நம்ம வந்து அண்ணே வெங்கடேஷ் ஏற்பாடு.
எந்த வெங்கடேஷ்?
ஏ ரெண்டு மூணு தாங்க ஆபரேஷன் பண்ண மாட்டேன். ஏற்கனவே கோயில சொல்லிருக்கோம்.
எந்த வெங்கடேசு?
அது இருக்கட்டும். யாரு ஒண்ணு காணா எந்த
என்னடி தேடுற? அதான் பொம்பளை பிள்ளைனா எதையும் பாதுகாப்பா பத்திரமா வச்சிருக்கணும்.
ஏய், உன் மானத்தை நான் காப்பாத்துறேன், தூக்கு.
கட்டு. இப்ப தாண்டா கரெக்டா இருக்கு. தங்கச்சி அட்ரஸ் வாங்கிக்கடா.
என்னடி கிழவிகளுக்கு போயிருச்சு.
எங்கடா பந்து அமுட்டு?
ஏய், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடி கரெக்டா, அப்பதான் இருக்கும்.
அப்படித்தான் மாதிரியே இருக்கு.
ஏன் இதை எடுத்துருவான். ஏய் நீ ஒரு வாரம் எப்படி வச்சுக்கிடுவோம். இதான் கரெக்டா இருக்கு.
என்ன என்ன
இன்னொன்னு எங்கடி
அதனால இந்த இடத்துல மனசுல ஆசை சந்தோஷம். ஏய்
அப்பா வந்து வர்ணிச்சு சொல்லியிருக்காரு.
மூலம் தள்ளின மாதிரி இருக்குடி.
எங்கடா பந்து? ஏண்டா ஆச்சு ரோட்டில் வச்சிருக்கா? இவன் தான் வச்சிருப்பா. துணியை பிடிச்சி மூடி உனக்கு பொண்ணு கொடுத்தே தவறு. என் மகனை கருத்து என்னையும் சொல்லி பார்க்க தெரியா?
அத்தை அத்தை, உன் பந்து மேல ரொம்ப நாளா எனக்கு ஒரு கண்ணுத்த.
அத்தை உனக்கு பொண்ணு கொடுத்தே தவறு. நீ எங்க பொண்ணு கொடுத்த? நீ தான் கூட்டிட்டு போன.
ஏய், ஒழுங்கா வச்சு தொலை, இதை வேற கிளம்பும்.
அதனால இந்த இடத்துல மனசுல ஆசை சந்தோஷம் எப்படி தெரியுமா?
போடுங்க.
மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை
மயிலாடும் பாறையில நாங்க
மதுரை மீனாட்சி ஹோட்டலில் மெடல வாங்கியிருக்கோம். நாங்க போகாத ஊரு இல்லை,
நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை.
போகாத
ஊரும் இல்லை.
பேரும் இல்லை.
மயிலாடும் பாறையில் நாங்க ஆடி இருப்போம்.
மதுரை மீனாட்சி ஹோட்டலில் மெடல வாங்கியிருக்கோம்.
ஏண்டி எடுவட்ட சிரிக்கி வந்தாலும் ஆடுறிய எருவு மாடு மாதிரி வள்ளியம்மா ஆட சொல்றீ.
கோச்சுக்கிறாது கோச்சுக்கிறாது. அம்மா ரெண்டு குத்து குத்துங்கம்மா.
என்னடா
உங்க மருமையை விரும்புறாரு, மருமையில குத்துங்கம்மா.
எனக்கு ஏய் ஆட தெரியாது எனக்கு.
ஆனா சும்மா ஆடுங்க, நான் மட்டும் ஆடிட்டே இருக்கேன்.
எப்படி ஆடணும்?
இப்படி இப்படி வைக்கிறிய, இப்படி இருக்கணும்.
இப்படி வச்சு இப்படி
ஏ ஏ தோ
திருச்சி சேலம்.
கோயம்புத்தூர் போகலாம்.
ஐயோ அவளுக்கு என்னமோ ஆயிடுச்சு. என்ன கோயில் யானை மூலம் அந்த மாதிரி நிக்கிறா?
என்னடி ஆச்சு?
அந்த மாதிரி ஆக்கணும்டா. ரொம்ப முடியாது.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி.
ஏய் கார்த்திகா, கார்த்திகா, போடு.
சேலம் தஞ்சாவூர்.
போடி பல்ட்டியா, போடி பல்ட்டியா.
ஏய்,
இது ஒட்டு மசுரா?
இது என்னடி இது?
ஏய் ஏடி, இது அலசுறியா அலசலையா கருமத்தை?
திருச்சி சேலம், திருச்சி சேலம்,
திருச்சி சேலம். ஏய் ஏய், நாங்க ஆடுறத பார்த்து
திருச்சி சேலம் சங்கு தனித்தனியா ஆடணுமா? அப்படியா? திருச்சி சேலம்
ஆ
ஆடு ஆடு, இந்தா போடு.
கைமுட்டில அடிக்கிறான்டா, கைமுட்டில வாங்கிறாங்க. என்னடா பரப்பிட்டேன் வாரது வாஞ்சி வேணா சிரிச்சுக்கிறேன். எங்க நீங்க யாருங்கம்மா? திருச்சி சேலம் சங்கு
போடு, போடு.
ஏய் ஏய் ஏய், ஒயிலாட்டண்டி இங்க ஒரு என்ன தேடுறாங்கடி.
என்னடா இப்படியே தடவுறாங்க? என்னடா இப்பதான் ஆயுர்வேதம் சாமியா கலவுறாங்க. போன் வருதோ? திருச்சி சேலம்
காலத்தையும் நேரத்தையும் அனுசரிக்கலாம். பறவை ஒரே விரட்டு.
ஒரே
ஆளோளம் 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 ஆளோளமே ஆளோளம் ஆளோளம்.
அழகான சிங்களா, சின்னஞ்சிறு சிச்சிங்களா, செம்பருத்தி கூட்டங்களா. இவ்வளவு நேரம் விளையாட்டா இருக்கும்.
ஆமாமா,
இனிமேல வினயமா இருந்தாதான் காவலுக்கு.
இனிமே
வினயம்னா
வினயம்னா வந்து யாருக்கும் தெரியாம திங்கிற சாமானை திணிச்சு உட்காந்துருக்காரு.
போதே பாரு. நான் மேல நின்று காவல் பார்க்கிறேன், நீங்க கீழே நின்று பாருங்க.
நான் செல்லை வச்சுக்கிட்டே கீழே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆனா பார்க்கையில வாய ஆண்டு பார்த்தா வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தாள்.
சரிங்கம்மா.
தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
சோ.
போடி.